வணக்கம், நான் உங்கள் driver Matthew. நீங்கள் ஃபேஸ்புக் யூடியூப்பில் பார்க்குற வேலை தகவல் ஒரு தகவலாக தான் பார்க்க முடியும். அந்த தகவலை நீங்கள் டேரெக்டாக பயன்படுத்த முடியாது. அப்படி அந்த வேலை தகவலை நீங்கள் அதே மாதிரியான வேலை தகவலாம் கான்டாக்டோட விவரமாக கேட்டு தெரிஞ்சு அந்த வேலை தகவலை பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குறிப்புக்கு வாங்க, பயன்படுத்துங்க.
ஹலோ.
ஆ சொல்லுங்கள் சார், கால் பண்ணியிருந்தீங்க.
ஆ நம்மளுக்கு தாராபுரம் ஊதியூர் கிட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னர் ஓட்டுறதுக்கு டிரைவர் தேவைண்ணா.
சரி சரி சரி.
மொத்தம் மூணு வண்டி ஓடுதுண்ணா.
சரி.
வர டிரைவரு ரெண்டு வண்டி கலந்து ஓட்டிட்டா கூட ஒரு வண்டிக்கு தொள்ளாயிரம் ரூபாண்ணா, ரெண்டு வண்டிக்கு ஆயிரத்தி எட்நூறுபா.
சரி சரி.
சாப்பாடு அவங்க பாத்துக்கணும்ண்ணா. கம்பெனிக்குள்ள சாப்பாடு கேண்டீன்ல இருக்கும், இருபது ரூபா முப்பது ரூபா இருக்கும்.
சரி, லோடு வண்டியா அது?
ஆனா டுவெண்ட்டி ஃபீட் ஓப்பன் கண்டெய்னர்னா அப்சன் பால் கம்பெனிக்குள்ளேயே ஓட்டுறதுண்ணா.
கண்டெய்னர். சரி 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 சரி.
வெறும் நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் தான் ஓட்டுறது.
சரி சரி சரி.
வண்டி இந்த பக்கம் இருந்து அந்த அந்த கூடணும்னா அந்த பக்கம், அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் ஒண்ணு ஒண்ணும்
அதான் உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஓட்டணும்.
உள்ளுக்குள்ளே ஓட்டுறதுண்ணா.
சரி, அதுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க?
ஒரு வண்டிக்கு எட்நூறுண்ணா,
ஒரு வண்டிக்கு?
எட்நூறு தொள்ளாயிரம் ரூபா தருவாங்க, எட்நூறு தொள்ளாயிரம் ரூபா தருவாங்கண்ணா கண்டிப்பா.
சரி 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 சரி.
அவங்களே ரெண்டு வண்டி கலந்து ஓட்டிங்கன்னா ஒரு வண்டிக்கு தொள்ளாயிரம், ரெண்டு வண்டிக்கு இப்போ கணக்கு பண்ணிக்கங்க.
சரி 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 சரி. அந்த மாதிரி ஓட்ட முடியுமா?
தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபான்னு போட்டுட்டா கூட ஆயிரத்தி எட்நூறுவாண்ணா.
இல்லை, அந்த மாதிரி ஓட்ட முடியுமா ரெண்டு வண்டி?
ஆ ஓட்டலாண்ணா. ஆனா வெறும் நூறு மீட்டர் தான் வண்டியை ஓட்டுறது.
ஆ.
வெறும் நூறு மீட்டர் குடோனுக்கு இந்தாண்ட குடோன் அந்தாண்ட வெறும் எம்டி கிரேடு அந்தாண்ட கொண்டு போய் வண்டியை விட்டுட்டு மறுபடியும் இந்த சந்தில பூந்து வந்தா இந்தாண்ட ஒரு ஐம்பது மீட்டர்ல அடுத்த வண்டி
சரி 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 சரி.
ஓட்டலாம் ஓட்டலாம். நான் இறக்கத்துல ஒரு வண்டிக்கு எப்படி ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணுவாங்க.
சரி சரி சரி.
அப்புறம் ஒரு ஒரு வண்டி கூப்பிடுறாங்க, ஆனா அவர் விருப்பம் ரெண்டு வண்டி ஓட்டினா ஓட்டிக்கலாம் தாராளமா கண்டிப்பா.
சரி, எந்த இடம் சொல்றீங்க அது?
ஆனா தாராபுரத்துக்கிட்ட ஊதியூர்ன்ற ஊருண்ணா, அச்சன் பால் கம்பெனி.
அப்படியா? சரி.
ம் ஆமாண்ணா, டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னரு.
சரி, நம்பர் சொல்லுங்க, கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
ஆனா தொண்ணூத்தி ஏழு
தொண்ணூற்றி ஏழு
எண்பத்தி எட்டு.
எண்பத்தி எட்டு.
ம் ஆமாண்ணா.
சரி, நான் குரூப்பில் போடுறேன்.
கால் பண்ண சொல்லுங்க, மீதி டீட்டெயில் என்னன்னு பேசிக்கலாம்ண்ணா.
ஓகே, நான் குரூப்பில் போடுறேன், அவங்க கால் பண்ணுவாங்க, பேசுங்க.
ஆ ஆ ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப.
ஓகேங்களா?